ஐங்கரன் விநாயகனே ஆறுமுகன் சோதரனே சங்கரன் திருமகனே ஆனைமுகநாயகனே ஆதிபரம்பொருளாம் சார பரமேஸ்வரனின் அலங்கார கவச்சமிதை பாடிடவே அருள் புரிவாய். செல்வம் செழித்திடவே ஜகமெல்லாம் புகழ் பெறவே வல்வினை நீக்கினல் வாழ்வினை நீ அளிப்பாய். பரமேசா ஜெகதீசா இமாச்சல கிரிவாசா ரிணநிவாரணலிங்கேசா துணை நின்று காத்திடுவாய். கடன் தீரவுடனிருந்து காத்திடும் கடவுளப்பா கண் கண்ட தெய்வமே உடனருளும் இறைவனப்பா. சங்கடம் போக்க வந்த சங்கரனே கிருபாகரனே சந்ததமும் திருவடியே சரணம் சரணமப்பா. சாந்ததயா பரனே சார பரமேஸ்வரனே திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். கைலை மலைவாசனும் நீ தில்லை நடராஜனும் நீ மயிலை கபாலீஸ்வரன் நீ நெல்லை வாழ் அப்பரும் நீ காசி விஸ்வநாதனும் நீ காஞ்சியே காம்பரேஸ்வரர் நீ மதுரை சுந்தரேஸ்வரன் நீ தஞ்சை பிரகதீஸ்வரன் நீ. எக்கணமும் உனை மறவேன் எப்பொழுதும் உனை மறவேன் முப்பொழுதும் எந்தனையே முன் நின்று காத்திடுவாய். உன்னையன்றி எனக்கு துணையேது கூறப்பா அன்னையும் தந்தையுமாய் நின்றவனே அம்மையப்பா. அஞ்ஞான இருள் நீக்கி மெய்ஞானம் தந்திடப்பா ஆத்மசுத்தி தந்தனை அரவணைத்தே காத்திடப்பா. சதாசிவனே சுந்தரனே சார பரமேஸ்வரனே திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். அகலில் எண்ணெயிட்டு எண்ணெயில் திரியுமிட்டு திரியில் தீபமிட்டு ஜோதி உனை வணங்குகிறேன். அகில ஜோதி ஆத்ம ஜோதி சகல ஜோதி சர்வ ஜோதி பரஞ்சோதியானவனே பிரகாசமான வாழ்வளிப்பாய். இல்லறம் செழித்திடவும் நல்லறம் புரிந்திடவும் உன் மந்திரம் ஒன்றேதான் மகத்தான தந்திரமப்பா. சிரம் தாழ்த்தி வேண்டுகிறேன் கரம் கூப்பி வணங்குகிறேன் பரம்பொருளே பரமேசா பரிவுடனே வந்திடப்பா. கனிவுடனே வந்தருளும் கருணாகரனே தயாபரனே பணிவுடன் உனை தொழுதேன் பவவினைகள் களைந்திடப்பா.
ரிணநிவாரணலிங்கேசா சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ஆணவம் அகற்றி அமைதியை தந்திடுவாய். அகங்காரம் நீக்கி பொறுமையை எனக்களிப்பாய். காமம் குரோதம் துவேஷம் யாவையும் தகர்த்திடுவாய். நல்மதி தந்தெனக்கு நிம்மதியை தந்தருள்வாய். துர்க்குணம் அகற்றி சற்குணம் தந்திடுவாய். பயம் நீக்கி மனோதைரியமும் தந்திடுவாய். தாரித்ரியங்களை தகர்த்தே எரித்திடுவாய். பாவ உடலை நீ பரிசுத்தம் ஆக்கிடுவாய். ஆட்டுவிப்பவன் நீயப்பா, ஆடுகின்றேன் நானப்பா. நான் அறிந்தோ அறியாமலோ செய்யும் பிழை பொறுப்பாயப்பா. நந்தி வாகன ஈசனே சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். சிரசும் நெற்றியும் விழிகள் இரண்டும் நாசியும் சுவாசமும் ஈசனே காத்திடுவாய். செவிகளும் செவித்திறனும் கன்னங்கள் இரண்டும் உதட்டையும் உமா மகேஸ்வரனே காத்திடுவாய். பேசிடும் வாய்தனை நாவினை பற்களை நல்லாண்டவனே நலமுடன் காத்திடுவாய். கழுத்தும் தோள்களும் மார்பும் வயிறும் உதிரமும் இரு தொடைகளும் மகாதேவா காத்திடுவாய். நாபிக்குச்சலிங்கம் குதத்தோடு கால்கள் இரண்டும் தேகம் அனைத்தையும் நாகபூஷணனே காத்திடுவாய். காத்திடுவாய் காத்திடுவாய் உச்சி முதல் பாதம் வரை சார பரமேஸ்வரனே திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி நீ பார்த்துவிடு. உள்ளும் புறமும் உன்னருளாம் உன்னருளாம் அன்பையே உறுதியாய் பற்றிடவே அருளிடுவாய். அன்பென்றால் உனது அன்புக்கு இணை உண்டோ? ஆண்டவா உந்தன் அன்புக்கு எல்லை உண்டோ? அன்பே ஞானம் அன்பே தியானம் அன்பே வேதம் அன்பே கீதம். அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சர்வமயம் அன்பே சிவமயமாம். உனதன்பு இல்லையெனில் அவனியே இல்லையப்பா. அவனியே உந்தன் அன்பினால் உருளுதப்பா. அன்போடு அழைக்கின்றேன் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய்.
சிவனே உனை யாசித்து சிவனே உனை பூஜித்து சிவனே உனை நேசித்து சிவனே என்றிருப்பேன். உன்னை நம்பினோர் கெடுவதில்லை, இது நான் மறை தீர்ப்பன்றோ. எம்பிரானே உந்தனை நம்பியே நான் இருப்பேன். நம்பி வந்த எந்தனை நயமுடனே காத்தருள்வாய். நமச்சிவாய குருநாதனே எமக்கருள்வாய். எங்கும் நிறை பரமே எதிலும் உரைபவனே, பொங்கும் நல்வாழ்வெனக்கு தங்கும் வரமளிப்பாய். பரமேசா மகேசா சர்வேசா ஜெகதீஷா சதா சிவா லோகேஷா சதா உனை நான் துதிப்பேன். சர்வமயமானவனே சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதி நின்று திருவருளை புரிந்திடுவாய். திருச்சேரைதனில் கிழக்கு திசையில் திருக்குளத்தை நோக்கி சிறிய ராஜகோபுரத்துடன் கோவில் கொண்ட ஈசா, மூலவராய் சென்னியப்பராய் நீண்ட பாணலிங்கமாய் காட்சி தந்து உட்பிரகாரத்தில் தலவிநாயகர் தண்டாயுதபாணி சப்தமாதா மகாலட்சுமி ஜேட்டாதேவி துர்க்கை சண்டீஷர் நவக்கிரகங்கள் சமேதராய் அமர்ந்த ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரா நடராஜருமாய் அருள்பவனே. இடது மேற்கரத்தில் சூலம் போட்ட மணி தாங்கிய கோலம் பைரவர் உன்னை வழிபட்டமைக்குச் சான்றாம். ஞானாம்பிகைக்கு இடபாகம் தந்தருளியவா, அன்னை இடபுறம் தனிக்கோவிலில் அருள் பாலிக்க செய்திட்டவா. பிந்து சுதா தீர்த்தம் ஞான தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தங்களான புண்ணிய தீர்த்தங்களில் நீராட புனிதம் தந்து அருள்பவனே. மார்க்கண்டேய முனிவர் தௌமிய முனிவர் மிருகண்ட முனிவர்களால் பூஜிக்கப்பட்ட வார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். 11 சோமவாரம் பாணலிங்கேஸ்வராவுனை பாங்கோடு அர்ச்சித்து அபிஷேக ஆராதனை செய்திடவும். 11வது வார முடிவில் வசிஷ்ட முனிவர் அருளிய தாரித்ரியதகன சிவஸ்தோத்திரமெனும் மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை செய்திடவும். செல்வம் தந்தருளும் மகாலட்சுமி தேவியையும் சேஷ்டாதேவியையும் தரிசித்திடவும். தாரித்ரம் நீங்கிவிடும், தடைகள் விலகி ஓடும். இறைவா, அனைத்து உயிர்களும் உனது உடமையன்றோ, உனது உடமையான என்னை காப்பதும் கடமையன்றோ. ஆக்கலும் அழித்தலும் உன் செயலே உன் செயலே, ஆதி பரமேஸ்வரனே அனைத்தும் உன் கருணையப்பா.
உடையார் கோவில் உறையும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ஓங்காரநாதனே ஓமெனும் பிரணவத்தின் ரின்காரநாதமே ஓம் நம சிவாயம். மண்ணிலும் சிவமயம் விண்ணிலும் சிவமயம் காற்றிலும் கடலிலும் நெருப்பிலும் சிவமயமே. பஞ்சபூதங்களாகி ஐம்புலன்களுமாகி பிரபஞ்சத்தை ஆளுகின்ற பஞ்சாட்சர நாயகனே, போற்றி போற்றி நின் திருவடி போற்றி, போற்றி போற்றி நின் மலரடி போற்றி, போற்றி போற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமான சிவமே. போற்றி போற்றி பாணலிங்கேஸ்வரா போற்றி, போற்றி போற்றி ரிணலிங்கேஸ்வரா போற்றி, போற்றி போற்றி எக்கணமும் உன்னை போற்றியே வணங்குகிறேன். ரிணவிமோச்சனம் நல்கிடும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ரிணவிமோச்சனம் நல்கிடும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ரிணவிமோச்சனம் நல்கிடும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய்.